ஸ்ரீமத் நாராயணன் பாற்கடல்ல ஆதிசேஷன் மீது ஆனந்த சயனத்துல இருந்தாரு. அப்ப அவருடைய ரெண்டு செவிகளிலிருந்தும் மது கைடபருங்கிற ரெண்டு அசுரர்கள் தோன்றுனாங்க. ரொம்பவுமே பயங்கரமான தோற்றத்தை கொண்டிருந்த ரெண்டு பேரும் கொடூர புத்தி கொண்டவர்களா இருந்தாங்க. நாராயணன் கிட்ட இருந்து தோன்றியவங்கிறதுனால யாரையும் மதிக்காம சுற்றி திரிஞ்சாங்க. முனிவர்களுக்கெல்லாம் துன்பங்களை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, தேவர்களையும் வதைச்சாங்க. தங்களுடைய பிறப்புக்கு காரணமான நாராயணனையும் அவங்க மதிக்கல. பூலோகம் மட்டும் இல்லாம தேவலோகத்தையும் தங்களுக்கு அடிப்பணிய செஞ்சாங்க. படைப்பு கடவுளான பிரம்மதேவரையும் அடிமைப்படுத்துற நோக்கத்தோடு அவரை தேடி போனாங்க. ஆனா பிரம்மதேவரோ விநாயகரை வணங்கி அவங்களுடைய கண்களுக்கு புலப்படாதவாறு பாற்கடலுக்கு போனார். அப்ப மகாவிஷ்ணு நித்திரையில இருந்தாரு. அவரோட உறக்கத்தை கெடுக்க விரும்பாத நான்முகன் அவர் விழிக்கிற வரைக்கும் காத்திருந்தாரு. நாராயணன் விழித்தெழுந்தாரு. பிரம்மதேவர் அவருடைய கால் பணிந்து வணங்கினார். அவர் என்ன சொன்னார்னா, நாராயணா, நீங்க நித்திரையில இருந்த காலத்துல உங்களுடைய இரண்டு செவிகளிலிருந்தும் மது கைடபருங்கிற இரண்டு அசுரர்கள் தோன்றுனாங்க. அவங்க எல்லாருக்கும் பல கொடுமைகளை புரிந்து வராங்க. உங்களாலேயே அவங்க அழிக்கப்பட வேண்டியவங்க அப்படின்னு சொன்னாரு. நாராயணன் அபயம் தந்து அருளினாரு. போருக்கான சங்கநாதம் செஞ்சாரு. அது எல்லா உலகங்களிலும் எதிரொலிச்சுது. அந்த ஒளியை கேட்ட மது கைடபர் ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவுடைய அரை கூவலை ஏற்றாங்க. கடுமையான போர் மூண்டுச்சு. மது கைடபர் ரெண்டு பேரும் கொஞ்சமும் சளைக்காம போரிட்டாங்க. வெற்றி தோல்வி யாருக்கும் கிடைக்கல. தொடர்ந்து போரிடுவதால பலன் ஏதும் இல்லை அப்படின்னு உணர்ந்த மகாவிஷ்ணு தன்னுடைய மாயையால அவங்களோட பார்வையிலிருந்து தப்பி கைலாயத்துக்கு போனாரு. அங்க போய் ஈசனை சந்திச்சு, சர்வேஷா, என்னில் தோன்றிய மது கைடபர் என்ற இரண்டு அரக்கர்கள் இன்று என்னையே எதிர்த்து போரிடுகின்றனர். அவர்களை விரைந்து அழித்து விடலாம் என்று நினைத்தேன். போர் நீடிக்கிறதே தவிர முடிவிற்கு வரவில்லை. காரணம் புரியாததால் தங்களுடைய உதவியை நாடி வந்துள்ளேன். தாங்கள்தான் எனக்கு அந்த சக்தியினை தந்தருள வேண்டும் அப்படின்னு மகாவிஷ்ணு வேண்டினார். ஈசன் அதுக்கு, நாராயணா, மது கைடபரோடு போருக்கு புறப்பட்ட நீர் விநாயகரை துதிக்க மறந்தீர். அதன் பலனைத்தான் அனுபவித்தீர். கணநாதனை உடனடியாக பணிந்து அந்த இரு அரக்கர்களையும் அழிப்பீராக அப்படின்னு அறிவுறுத்தினாரு. ஈசன் மகாவிஷ்ணுவுக்கு விநாயகரோட சடாட்சர மந்திரத்தை உபதேசம் செஞ்சு அருளினாரு. மகாவிஷ்ணுவு அந்த மந்திரத்தை தொடர்ந்து நூறு ஆண்டுகள் தியானித்தார். அப்ப விநாயகர் அவருக்கு முன்னாடி தோன்றினாரு.
அவர் என்ன சொன்னார்னா, நாராயணா, என்னுடைய சடாச்சர மந்திரத்தை மனதில் தியானித்து என்னை உள்ளத்தில் இருத்தி போருக்கு கிளம்பி செல்வாயாக. உன் பலத்திற்கு முன்னால் அந்த இரு அசுரர்களும் எளிதில் வீழ்ந்து விடுவர் அப்படின்னு வாழ்த்தி மறைஞ்சாரு. மகாவிஷ்ணுவும் அப்படியே ஸ்ரீ விநாயக பெருமானுடைய சடாச்சர மந்திரத்தை தியானித்து மனசுக்குள்ள விநாயக பெருமானை வணங்கி ரெண்டு அசுரர்களையும் வதம் செய்ய புறப்பட்டாரு. மகா கணபதியை பார்த்துட்டு மகாவிஷ்ணு போருக்கு வராரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட மது கைடபர்கள் வேற உருவை எடுத்துக்கிட்டு மறைஞ்சிட்டாங்க. ஆனா ஸ்ரீ விநாயக பெருமானுடைய அருளை பெற்று மகாவிஷ்ணு கிளம்புனதுனால அவங்களுடைய மாய உரு மறைஞ்சிருச்சு. அதனால கோபமடைஞ்ச அரக்கர்கள் மூர்க்கத்தோடு மகாவிஷ்ணுவை எதிர்த்தாங்க. போர் மூண்டுச்சு. விநாயகரை மனசுல நினைச்சு சக்கராயுதத்தை ஏவுனாரு மகாவிஷ்ணு. அது ரொம்ப சுலபமா ரெண்டு அரக்கர்களையும் அழிச்சிட்டு திரும்பி வந்துச்சு.